Morning madam.
Good morning.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். மோகன், எல்லாம் ரெடி பண்ணியாச்சா?
மோகன் ஏற்பாடு தானே, எல்லாம் ரெடி ஆயிடும்.
கடைசி நேரத்துல அது இல்ல இது இல்லன்னு எதுவும் சொல்லாத. நவீன் ஃபங்க்ஷன்ல ஏதாவது பிரச்சனை பண்ணுவானா?
அவனால என்ன பிரச்சனை பண்ண முடியும் மோகன் இருக்கும்போது?
ம், சரி, எல்லாத்தையும் நல்லா பாத்துக்க.
அதுவும் நம்ம பசங்க கிட்ட. Okay ma'am. ம்.
நீதானா நீதானா நெஞ்சே நீ.
அண்ணாச்சி,
ஏய் நீயா நீயா நிறுத்து.
நீயா நீயா வீடு பார்க்க வந்தேன்.
என்ன வேணும்? ரோட்ல போய் படு.
உங்ககிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை, நான் அண்ணாச்சிக்கிட்டே பேசிக்கிறேன்.
இந்த மூஞ்சிக்கெல்லாம் அண்ணாச்சி உன்கிட்ட பேச மாட்டார்.
அண்ணாச்சி, அண்ணாச்சி,
கத்தாதடா.
உன்னதான் இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு சொன்னேன், மறுபடியும் வந்த.
அண்ணாச்சி, நீங்க காலேஜில் படிக்கும்போது சல்மான் கான் மாதிரி ஒரு பொண்ணு பின்னாடி சுத்தினீங்க தெரியுமா?
என்ன?
அது தெரிஞ்சுதான் உன் காதல ஸ்ட்ராங் பண்றதுக்காக அந்த காலேஜிலிருந்து 4 பேரை கூப்பிட்டு வந்துக்கிறேன்.
டேய், கடைசியா தூக்கிட்டு போறதுக்கு தான் 4 பேர் வேணும். என் மாப்பிள்ளையோட காதலுக்கு நான் ஒரு ஆள் போதும், பொத்திக்கிட்டு போ.
வர சொல்லு.
பாய்ஸ்.
நீங்கெல்லாம் ஜெஸ்ஸி காலேஜா?
மாப்பிள்ள, அது ஜெர்சி காலேஜ் இல்ல, ஜிகே காலேஜ்.
மூட சொன்னேனா இல்லையா? சொல்லு.
நீங்க தான் நம்ம காலேஜ்ல ஃபேமஸ் ஆச்சே.
என்ன பத்தி நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கீங்க.
என்ன சார் இப்படி கேட்டுட்டீங்க? நீங்க காலேஜுக்குள்ள வரும்போதெல்லாம் அப்படியே சல்மான் கான் மாதிரியே இருப்பீங்க. அவ்வளவு ஏன், மத்த காலேஜ் பொண்ணுங்க கூட உங்களை பத்தி தான் பேசுறாங்க. டேய் சொல்றா.
ஆமா சார்.
என்ன பத்தி நல்லா தெரிஞ்சதுனால புரிஞ்சதுனால இனிமே இது என் வீடு இல்ல, நம்ம வீடு. உள்ள போ.
மாப்பிள்ள என்னாச்சு?
நான் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டுட்டேன்.
அண்ணாச்சி, மாப்பிள்ள
போடா. என்ன நடக்குதுங்க? ஷோ, என்ன பத்தி உனக்கு தெரியும்ல தூபா, எல்லாத்தையும் எடுத்து ஊத்து.
தெரியும். சரி அண்ணாச்சி
ஓகே
சாப்பிடு.
சரி, என்ன வந்த அன்னைக்கே ஆரம்பிச்சிட்டீங்களா?
இல்ல அண்ணாச்சி, முத நாள் அதான் சின்னதா ஒரு பார்ட்டி.
இந்த பாரு, சின்ன பார்ட்டி பெரிய பார்ட்டி எல்லாம் ஓகே. இன்னைக்கு புட்டியோட வந்தீங்க, நாளைக்கு குட்டியோட வரக்கூடாது. இதுதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட்.
டேய் இங்க வாடா. எதுக்குடா இவங்களெல்லாம் ஹாஸ்டல் விட்டு துரத்தினாங்க? வாயை திறந்து சொல்றா.
ஐயா, எனக்கு எது தெரியாது ஐயா, அவனுங்களே கேளு.
ஏன்டா?
டேய், அந்த மோகனை சும்மா விடக்கூடாது. அவனை ஏதாச்சும் பண்ணணும்.
மோகனை மட்டும் இல்ல மச்சி, அவன் பண்ற காலேஜ் ஃபங்க்ஷனையும் கண்டம் பண்றான்.
இந்த காலேஜ் மட்டும் இல்ல மச்சி, எந்த காலேஜ்லயும் நம்ம பேரை கேட்டாலே அதிரணும்.
மச்சான், போற போக்க பார்த்தா நம்ம எந்த காலேஜ் வாசலையும் போய் இன்னும் சைட் அடிக்க முடியாது போல் இருக்கே.
ஐயோ, அப்ப என் ஜெஸ்ஸியை பார்க்க முடியாதா?
அட நாளைக்கு பார்க்கலாம் விடியா. டேய், தண்ணி அடிச்சிட்டு கண்ணா பின்னான்னு பேசுறது, ஆளுக்காள் தேவையில்லாம தகராறு பண்றது வச்சுக்கிட்டீங்க. குடிச்சமா குப்புற அடிச்சு படுத்தமா இருக்குன்னு சொல்லிவிட்டேன்.
நானும் சொல்லி.
ஓகே.
அண்ணாச்சி, ஒண்ணுக்கு வருது.
என்னாச்சு?
அவசரமா இருந்தா வாயில போ, இல்லைன்னா ஓரமா போ.
ஐயோ, போ போ போ.
ஆமா அண்ணாச்சி, தூமன் எப்படி பேர் வந்துச்சு?
ஒருத்தன் துப்புனா தூன்னு பேரை வைக்கலாம். ஊரே துப்புனதுனால தூமன்னு பேரை வச்சுட்டாங்க.
ஒருத்தன் ஒண்ணுக்கு இருக்க போனானே, அங்கிருந்து உசு உசுங்கிறானே என்ன?
டேய், என்னடா கையாடிட்டு இருக்க?
ஏய், எதுக்குடா அவன் கூப்பிடுறான்?
வா.
நீ எப்ப இங்க வந்தையோ அப்ப இருந்து நேரம் ரொம்ப நல்லா இருக்கு.
என்ன மச்சி?
என்ன
என்ன சரக்குடா, பார்த்தாலே போதை ஏறுது.
வா, அடிச்ச போதெல்லாம் இறங்கிருச்சுடா.
காலை தொட்டு கும்பிடணும்டா.
காலை தொட்டு கும்பிடணுமா இல்ல?
மாப்பிள்ள, ஒண்ணுக்கு இருக்க ஒத்த எந்திரிச்சு போனா அப்புறம் அவன் பின்னாடி கூட்ஸ் வண்டி மாதிரி எல்லாரும் போயிட்டானே. சம்திங் ராங், வா போய் பாப்போம்.
வாடா.
டேய் மாப்பிள்ள, நீ எதுக்கு ஆடுற? அவங்க ஒண்ணுக்கு இருக்க போகல, நேகாவை பார்க்க போயிருக்காங்க. டேய், எவன்டா ஒண்ணுக்கு இருப்பீங்க? போங்கடா கீழே போடா. நடு ராத்திரில வந்துகிட்டு ஒண்ணுக்கு இருக்கிறாங்க.
ஓகே.